Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பாசிப்பருப்பு அல்வா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு 4 ஸ்பூன், வெல்லம் 3/4 கப்பு, நெய் தேவையான அளவு, ஏலக்காய், நடக்கடலை, முந்திரி. இந்த நடக்கடலை வந்துட்டு நீங்கள் தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், டேஸ்ட் கொடுக்கும். இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெறும் முந்திரி பருப்பு மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுக்கலாம். ஓகே, பேன் சூடானதும் நடக்கலையை போட்டுக்கலாம். இந்த நடக்கலை உங்களுக்கு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், இது வெறும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டான்னாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக வறுத்துக்கோங்க, ரொம்ப வறுக்கக்கூடாது, கருகிரும் டேஸ்ட்டே உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வறுத்துக்கோங்க. காய்ஸ், இப்போ பாருங்கள், நடக்கலையே நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ அப்படியே பாசிப்பருப்பு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கப்பில் அளந்து வச்சுட்டேன். 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். காய்ஸ், இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இன்னும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். ஓகே ஓகே, இப்போ அதை எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ கைஸ், இப்போ வந்துட்டு வெல்லத்தை வந்துட்டு நீங்கள் அதை கொஞ்சம் ஒரு கொதி வர வரலையும் இது பண்ணுங்க. பொடி வெல்லம் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு கட்டி வெல்லம் தான் இருந்தது, நான் அதனால் அந்த கட்டி வெல்லத்தை லேசாக ஒரு கொதி கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறேன்.
முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க.
அதில் மண்
வெல்லத்தை எதுக்கு ஏன் தெரியுங்களா வடிகட்ட சொல்கிறோம்? அந்த வெல்லத்தில் வந்துட்டு மண் இருக்கும். மண்ணோடு போட்டாக்கா நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு மண் வாய்க்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வெல்லத்தை வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கட் பண்ணி
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சரி, ஓகே காய்ஸ், இது கொதிக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் காய்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
வடிக்கிறது.
இதோ இப்போ வடிகட்ட போகிறோம். ஓகே, இப்போ அடுத்து இந்த பாசி பருப்பு ஒரு சின்ன ஜாரில் போட்டு முதல்ல கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க காய்ஸ், இப்போ பாருங்கள், நான் பாசி பருப்பு தர தரன்னு அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தேங்காவை போட்டுக்கலாம். அது கூடவே ஏலக்காவை போட்டுக்கோங்க. ஓகே, இது இப்போ முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துட்டு ரெண்டாவது நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். காய்ஸ், இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறோம். இது வந்துட்டு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம்.
ஒரு 2 ஸ்பூன்,
ஏன்னாக்கா இந்த வெல்லத்தை வந்துட்டு நம்ம பாவு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி இதில் அதிகமாக சேர்த்தக்கூடாது.
2 ஸ்பூன்.
2 ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். ஓகே, நான் அரைச்சிட்டு உங்களுக்கு செய்யும் போது காட்டுறேன். காய்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அது கூடவே நெய்யில் வந்துட்டு முந்திரியை நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம் காய்ஸ்.
கட் பண்ணி.
காய்ஸ், இப்போ பாருங்கள், லைட்டாக பொன்னிறமாக ஆகி போச்சு, எடுத்துடலாம்.
இது வந்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் காய்ஸ், ரொம்ப சத்து. ஏன்னா வந்துட்டு இதில் வந்துட்டு நான் சத்தான பொருட்கள் தான் போட்டிருக்கிறேன். முந்திரிலேயும் சத்து இருக்கு, சத்து நிறைஞ்ச பொருள் முந்திரியும். அப்புறமா பாசிப்பருப்பு, தேங்காய் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நெஞ்சுக்கு ரொம்ப பலமாக இருக்கும். தேங்காயில் சத்து நிறையா இருக்குது. வெல்லம் வந்துட்டு அதுலேயும் கொஞ்சம் சத்து இருக்குது காய்ஸ். இது வந்துட்டு நான் வெள்ளை சர்க்கரையை விட இந்த வெல்லத்தை போட்டு நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நல்லா சத்தாக இருக்கும். நெய் விட்டுருக்கு, அதே மாதிரி நெய்யிலையும் சத்து நிறையா இருக்குது, முந்திரிலையும் சத்து நிறையா இருக்குது காய்ஸ். அப்புறம் பாசிப்பருப்பு சத்து. நீங்கள் இதெல்லாம் சத்தான பொருட்கள் தான் நான் போட்டிருக்கிறேன், அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. ஓகே, இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூனே ஊற்றிக்கலாம் காய்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு தானே கொடுக்குறோம். நெய் விட்டு கொடுத்தாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும். நெய் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். சின்ன குழந்தைங்களுக்கும் நீங்கள் நெய் ஊற்றி பருப்பு போட்டு நெய் சாதம் கொடுக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ பாருங்கள், தேங்காயில் நான் இப்போ அந்த அரைச்ச இதில் வெல்லத்தை பாவத்தை வச்சு நான் கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இதை அப்படியே இப்போ நெய்யில் ஊற்றிக்கலாம். காய்ஸ் இப்போ பாருங்கள், ஒரு கப்பு வெல்லத்தை ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேனில் வந்துட்டு ஒட்டாமல் வரணும். நெய் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, அந்த ஸ்மெல்லு, அந்த பாசி பருப்பும் தேங்காவும் வெல்லமும் கலந்து வர்ற ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குது காய்ஸ். ரொம்ப நல்லா ஸ்மெல் வருது. இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் அடுப்பு வந்துட்டு சிம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்புறம் நெய் ஊற்றிக்கோங்க காய்ஸ். நெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேனில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் பரட்டி விட்டுருங்க. இது வந்துட்டு நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சுட்டு பர்ஃபி மாதிரி கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் கையில் இது ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் தான் வைக்க முடியும். நீங்கள் ஒரே நாள் சாப்பிடணும் அப்படின்னாக்கா நீங்கள் கை விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடணும் அப்படின்னீங்கன்னாக்கா கரண்டியில் யூஸ் பண்ணுங்கள். ஆறுனதுக்கப்புறம் கரண்டி எடுத்து உருண்டையாக பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்க, இப்போ இன்னும் நல்லா கெட்டியாக வரணும். இது பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணும். கைஸ், இப்போது இது வறுபட்டுருச்சு. இந்த நம்ம அந்த நடக்கலையை வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது லேசாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க.
குழந்தை ஹெல்த்துக்கோசரம் போடுறோம்.
இது வந்துட்டு குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு வேண்டி தான் நான் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சத்தானது தான்.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் குழந்தைங்க வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸை கூட கொடுத்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், நெய் வந்துட்டு ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். நான் 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன்.
50 கிராம். 50 கிராம்.
50 கிராம் நெய் ஊற்றுங்க.
போதும், அதே தேவையில்லை.
இங்கே பாருங்கள், நெய் பாருங்கள், ஃபுல்லாக பேன் ஃபுல்லாக நெய் தான் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நெய். நெய் நிறைய விரும்பி சாப்பிட்றவங்க நீங்கள் நிறைய நெய் கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு 50 கிராம் நெய் தான் சேர்த்துருக்கோம். நடக்கலையை போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். இது வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது உங்களுக்கு. எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரலையும் இதை சாப்பிட்லாம். யாருக்கும் எந்த ஹெல்த் இஷ்யூ ஆகாது. சுகர் இருக்கிறவங்க வந்துட்டு வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சாப்பிட்லாம் அவங்க. இந்த வெள்ளை சக்கரை தான் சாப்பிடக்கூடாது. இந்த கரும்பு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் நீங்கள் கலந்து சாப்பிட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது.
ஆமாம்.
பட் வந்துட்டு ஒயிட் சுகர் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு சுகர் லெவல் ஹை ஆகும்.
ம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இந்த இதை அல்வாவை நம்ம எடுத்தாச்சு. இது கூட நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம்.
ஆமாம், ஆப்பணும். நான் சர்வ் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
ஓகே, உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் காய்ஸ். ஓகே காய்ஸ், இப்போ பாருங்க, நம்ம குட்டீஸுங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
கொடுத்துட்றேன்.
பாப்பா இந்தாங்க பிடிங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சிவானி நீ? தர்ஷன் நீ எடுத்து சாப்பிட்டு பாரு.
அவனுக்கு அந்த கை தான் வரும்.
என் பையன் எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் தான் காய்ஸ்.
எப்படி?
வாய் மூடி சொல்லு.
உங்களுக்கு எப்படி இருக்கு பாப்பா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்காம்மா.
எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்கா?
எடுத்துக்க, எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ.
வீடியோக்கு என்ன பண்ணுவீங்க?
சொல்லு, லைக் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு.
வேற?
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கா? ஏப்பா.
அப்புறம் இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன் காய்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த உக்கடம் மீன் மார்க்கெட் வீடியோ பார்த்த அத்தனை வியூவர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் எனக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப நன்றி காய்ஸ். ஓகே, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.